வயத்து வலின்னு ஆஸ்பத்திரிக்கு போனா கிட்னிய மண்டையை கழட்டிட்டு ஓடி போயிடலாமா சும்மா ஒரு தமாசுக்கு

ஏப்பா என்ன இவ டீ போடுறாளா இல்ல கிளாஸ் கழுவுறாளா ஒரே குலப்ஸா இருக்க வணக்கம் என்ன டீயா இது இந்த டீயை போடுறதா வணக்கம் வணக்கம் சும்மா சொன்னியாக்கு காலனி தண்ணி மாதிரி இருக்கு இது குடிக்க மாடா என் பேசுற அந்த பொண்ணு மனசு கஷ்டப்படும்

காசு கொடுத்துடுவாடா 5 ரூபாய் இதுக்கு முன்னால பார்த்திருக்கயா இனிமேலாவது இந்த கடைல டீ போட தெரிஞ்ச மாஸ்டரா வெச்சுக்க வர்றவங்க போறவங்க கிட்ட வணக்கம் சொல்லியே குடல புடுங்காத தாயே தனக்கு அம்மா செருப்பு வேற வந்து போச்சு மாச மாசர் ஒரு நிமிஷம் மாசர் என்ன பாது ரெண்டு டீக்கு அஞ்சு ரூபா கொடுத்த அது பத்து ரெண்டு செருப்பு தூக்கி முடியாதா ஐயோ ஐயோ இருங்க மாசு போயிடாதீங்க அப்பா அடைச்சே செருப்பு கேள்விப்படுமா பாக்குறவங்க தப்பா நினைப்பாங்க ஏங்க என் கடையில டீ மாசா வேலைக்கு வர்றீங்களா என்னது

நாளைக்கு உனக்கு ஒரு கண்ணாலம் காட்சினா எப்படி வந்து கலந்து தருவா நீ மத கடைக்கு போ ஆமா பெரிய கடை திருவிழா நேரத்துல டீ கடையில இருந்த மாஸ்டரையும் துரத்தி விட்டுட்டா டீ கடையிலயும் வருமானம் இல்ல அப்பப்ப அடமானம் வச்சு குடும்பத்தை தாட்டி இருந்த நகையும் கலட்டி குடுத்துட்டா இந்த பித்துக்குழிய வச்சு எப்படித்தான் காலம் தண்ட போறணும் பதினெட்டுங்களா பதினெட்டு பதினெட்டு பதினெட்டு

நீ என்ன பிரைம் மினிஸ்டர் பியேவா இல்லங்க ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணி டீ சாப்பிட்டு போக கூடாதா போடா போய் டீ சாப்பிடு டேய் போ போய் டீ சாப்பிடு போ டீ சாப்பிடு போ லைன் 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 அங்க பார் சூப்பர் மாஸ்டர் ஆ என்ன ரேஞ்சில கொண்டு போய் வச்சிருந்தாலும் பைலரி கிளாசிங் பாத்துனே கை ஆட்டோமேட்டிக்கா போயிருதுல அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பரே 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 சரி நண்பரே என்ன மூஸ்ட் டீ குடிச்சிட்டு வரேன் மூஸ்ட்

நிச்சியார்த்தும் பண்ணிடுவோம்